கனியக்கா மற்றும் சபரியோட முகத்திரை இன்னைக்கு bigg boss வீட்ல கிழிக்கப்பட்டிருக்கு. vijay sethupathi இன்னை எபிசோட ரோஸ்ட் பண்ணாரா, ஹோஸ்ட் பண்ணாரா, இல்ல வேஸ்ட் பண்ணாரா அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட இந்த வாரம் ஒரு முக்கியமான நபர் வெளியேற்றப்பட்டிருக்காரு. சேம் டைம் உள்ள சில ஒயிட் கார்டு கண்டஸ்டன்ட் வரதாக பேசப்பட்டு இருக்கு. இதை ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்கும்போது சாட்டர்டேனாலே கம்பல்சரி அழுவேன் அப்படின்னு சொல்லி பார்வதி அக்கா இன்னைக்கு ஒரு அழுகையை போட்டிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா துஷாருக்கும் கமருதீனுக்கும் ஒரு வார்னிங்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படியாப்பட்ட பல விஷயங்களை தான் இந்த வீடியோல பேச போறோம். இது bigg boss season nine review பதிமூணாவது நாள். நான் உங்க விஜய் டாமினிக். ஸோ இன்னைக்கு சாட்டர்டே எபிசோட் நம்ம எல்லாருமே பல விஷயங்கள் உள்ள எதிர்பார்த்தோம். என்ன அப்படின்னா vijay sethupathi வருவார், ஒரு பக்கம் வினோத் அண்ட் திவாகர் இவங்களோட காம்போ பத்தி பேசுவார். இன்னைக்கு எபிசோட ஜாலியாக எடுத்துட்டு போறார். அதே நேரம் இந்த வாரம் டாஸ்க்குகளில் மீறப்பட்ட விதிமீறல்கள்லாம் பத்தி பேசுவார். உள்ள அவங்களுக்குள்ள இருந்த குரூப்பிசம், நெப்பாட்டிசம், அந்த ஊர்க்கார பாசம் எல்லாத்தையும் பேசி vijay sethupathi ரோஸ்ட் பண்ணுவார் அப்படின்னு பார்த்தா தலைவன் வந்து ஒரு ஹோஸ்ட் தான் பண்ணாரு. அதே நேரம் இன்னும் எபிசோடு கொஞ்சம் வேஸ்ட் பண்ணாரு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒரு கிளீன் அண்ட் கிளியரான ஒரு ஃபயர் எபிசோட தான் நம்ம எதிர்பார்த்தோம். கமருதீன் அப்படி தானே பண்ணார். ஏன்னா கமருதீனை நம்மளால புரிஞ்சிக்கவே முடியல. ஒரு பக்கம் வந்து வார திங்கள் செவ்வாய் அப்படிங்கிற ரெண்டு நாள்ல பார்த்தீங்கன்னா அம்பியா இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதன் வியாழன்ல பார்த்தீங்கன்னா தலைவன் வந்து ரெமோவா இருக்காரு. திடீர்னு வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா அந்நியனா மாறிடுறாரு. ஒருவேளை நம்ம டாக் ஆஃப் டவுன்ல இருக்கணும், வார வாரம் சனிக்கிழமை எபிசோட்ல நம்ம திட்டினாலும் பரவாயில்ல, நம்ம எந்திரிச்சு நிற்கணும், நம்ம அந்த இடத்துல ஃபேஸா இருக்கணுங்கிறதுக்காக இதை பண்றாரான்னு தெரியல. யார் யாருக்கிட்டலாம் வந்து வாரத்துல நல்லா இருக்காரோ அவங்க கூடலாம் திடீர் திடீர்னு சண்டை போடுறாரு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரம்யா கிட்ட அவர் சண்டை போட்ட விதம் அப்படிங்கிறதெல்லாம் லிட்ரலி ஏத்துக்க முடியல. ஏன்னா அவர் சொல்றாரு, இந்த கேம்ல வந்து மூஞ்சுக்கு நேராக குத்துங்க, என் முதுகுல குத்தாதீங்க அப்படின்னு. அப்ப இது எனக்கு என்ன தோணுதுன்னா, கம்ருதீன் உண்மையாவே ஸ்டேபிளா, அதாவது ஸ்டேபிளா இருக்கார் அந்த மனுஷன் அப்படிங்கிறத. ஏன்னா அந்த bigg boss டாஸ்க்கு என்ன, அந்த குத்துங்க ஜமா குத்துங்கன்ற டாஸ்க் என்னன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை படிச்சு அதுக்கப்புறமா தான் விளாட ஆரம்பிச்சாங்க. அப்ப அந்த கேப்டன் கேப்டனுக்கான நாமினிஸோட மூணு பேரோட போட்டோ வச்சிருக்காங்க. கனியா இருக்கட்டும், சபரியா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் கமருதீனோட போட்டோ இருக்கு. இவங்க மூணு பேருக்கும் தெரியாம குத்துறதா அந்த கேம்ன்றது தெரியும். அதை தான் இத்தனை நாள் விளாண்டு போட்டு கடைசியா ரம்யா நீங்க இப்படி குத்திட்டீங்கன்னு சொல்லி அவங்க கிட்ட போய் சண்டை போடுறது, கத்துறது, தகுதியே இல்லை அப்படிங்கிற வார்த்தையை விடுறது, இன்னொரு பக்கம் போயிட்டு இங்கிட்டு சுபிக்ஷா கிட்ட வார்த்தையை விடுறது, வளர்ப்பு அப்படிங்கிற வார்த்தையை விடுறதெல்லாம். அப்ப சுபிக்ஷா எப்படிப்பட்ட கேம் விளாடுறாங்களோ அதுதான் அவங்களோட வளர்ப்பு வெளியில காட்டும் அப்படின்னா, நீங்க எப்படி மற்றவங்கள்ட்ட பேசுறீங்களோ அதுதான் உங்களோட வளர்ப்பை காட்டும் கமருதீன் அப்படிங்கிற பாயிண்ட் நம்ம கிட்ட இருக்கு. அதுக்கப்புறம் போய் ரம்யா கிட்ட உனக்கு தகுதியே இல்லை அப்படின்னா என்ன தகுதி வேணும், நீங்களாம் ஓட்டால இங்க வந்தீங்க, நான் வந்து கஷ்டப்பட்டு வந்தேன், எல்லாமே கஷ்டப்பட்டு தான் வந்திருக்காங்க. ஸோ சச் அ டர்ட்டி கேமும் அதே நேரம் such a awkward dirty speech யாருக்கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன். ஸோ தலைவன் வந்து சாட்டர்டேக்கு வந்து ஃப்ரை ஆக போறான்னு நினைச்சிட்டு இருக்கப்போ அதே மாதிரி vijay sethupathi வராரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கமருதீனே ஃப்ரை பண்றாரு. பட் டீப் ரோஸ்டான ஃப்ரை கிடையாது, அதாவது போன வாரம் கொடுத்தாலும் ஃப்ரை கிடையாது, கொஞ்சம் டீசெண்டாகவே விட்டுட்டு போயிட்டார். அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை வந்து தீபாவளி வேற வருது, நீங்கள் ஏதாவது பயங்கரமாக போட்டு அவங்கள மைண்ட் ஃபக் பண்ணி விட்டுட்டு போனீங்கன்னா தீபாவளி செலிப்ரேஷன் வந்து அந்தளவு இருக்காதுன்னு சொன்னாங்களா என்ன ஏதுன்னே தெரில. ஒரு பக்கம் vijay sethupathi வந்து அதை வந்து நார்மலான ஒரு எக்ஸ்பிளனேஷனாக கொடுத்து அந்த டாஸ்க் லெட்டரை திரும்ப படிக்க வச்சு என் மேலே தான் சார் தப்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை முடிச்சு விட்டாரு.
இதுக்கப்புறமா முடியுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதான் கிடையாது. அதுக்கப்புறம் துஷாருக்கும் ஒரு ரோஸ்ட் விழுகுது. என்ன அப்படின்னா, இன்னைக்கு வீட்டில் ஒரு டாஸ்க் ஒன்று நடக்குது இல்லையா, இந்த வீட்டில் யார் யாரெல்லாம் இரட்டை வேஷம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ ஒரு ஒரு ஆளும் ஒரு ஒரு பேரை சொல்றாங்க. அந்த ஒரு ஒரு பேருக்கும் இருக்கக்கூடிய விஷயங்களும் இருக்கு. சொல்ல போனால் சபரியோட பேர் வந்து இன்னைக்கு வந்து அதிகப்படியாக அடிபடுது. அதுவும் இந்த bigg boss வீட்டில் இன்னைக்கு ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிற பேர்லையும் வந்து சபரியோட பேர் அடிபடுது, இந்த மாஸ்க் அப்படிங்கிறதுல சபரியோட பேர் அடிபடுது. அதே நேரம் பார்த்தீங்க அப்படின்னா உள்ள துஷார் எந்திரிச்சு பார்வதி பேரை சொல்றப்போ ஏன்னா லேப்ல இருக்க எலியா ஒரு சோதனைக்காக பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப vijay sethupathi ஒரு வார்த்தை சொல்றாப்போல, பார்வதி மட்டும் தான் உங்களை அந்த எலியா, அதாவது டெஸ்ட்டுக்கான எலியா யூஸ் பண்றாங்களா அப்படின்னு. ஸோ அதுக்கான வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உன்ன உள்ள அரோராவும் டெஸ்ட்டுக்கு தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கு, அது தெரியாம நீ யூஸ் ஆகிட்டு இருக்கப்பா, வெண்ண ஒழுங்கா கேம் விளாடுப்பா அப்படின்னு சொன்னா தலைவனுக்கு ஒண்ணுமே புரியாம கீழே உட்கார்றாப்புல ஆடியன்ஸ்லாம் கை தட்ட ஆரம்பிச்சிடறாங்க. இன்னும் உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன் அப்படின்ற ஒரு வார்த்தை. ஸோ இது கூட வந்து லிட்டில் Warning தான். ஏன்னா உள்ள வந்து இதெல்லாம் Warning கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு விஷயம் இருக்கும். போன வாரமும் வந்து சொன்னாரு. அதுக்கப்புறம் bigg boss கூப்பிட்டு நான் அரோரா கிட்ட ஆதிரை கிட்ட எல்லாருக்கிட்டுமே கேம் விளாடுங்க கேம் விளாடுங்கன்னாரு. டு the core எக்ஸ்டென்ஷன்ல வெறியாகி கேப்டன்சியுமே புடுங்கினார். அந்த கேப்டன்சிங்கிறது விதிமீறல், தூங்குனது, மைக்க மாட்டாததுக்கெல்லாம் கிடையாது. அந்த கேப்டன்சி புடுங்கப்பட்டதுக்கான காரணம் இதான். நீங்க வந்து ஒரு எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட் வெளியில போட்டுற யாவரீங்க, ஒழுங்கு மரியாதையா இருந்துக்கடா அப்படின்றதுக்காக கேப்டன்சியை புடுங்கினாங்க. பட் இதெல்லாம் தெரிஞ்சும் நீ பார்வதியை ப்ளேம் பண்றே அப்படிங்கிற மாதிரியான ஒரு திட்டம் போட்டு துஷாருக்கு ஒரு Warning போட்டு உட்கார வச்சாரு. அந்த டபுள் கேம் விளாடுற மாதிரியான ஒரு கேம்ல பாத்தீங்கன்னா பார்வதியோட பெயர் வந்து அடிபட்டுச்சு. அந்த அதை வந்து அக்காவால தான் எப்பயுமே ஏத்துக்க முடியாது. ஒரு பக்கம் ஏத்துக்கிற மாதிரியே இருக்கும், அதுக்கப்புறம் போய் ஜஸ்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க. இப்போ உங்களை வந்து ஒருத்தவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க கிட்ட நீங்க போய் சொல்லலாம். ஆனா நீ புரிஞ்சுக்கிட்டதே தப்பு, நான் இப்படிப்பட்டவங்க அப்படின்றத நீங்க ஒருத்தவங்கள்ட்ட போய் கிளாரிஃபை பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. மற்றவங்கள்ட்ட உங்களை நீங்க போய் எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அதான் சொல்லுவாங்களே, not for Impress, நீ உன்னோட உன்னோட செல்ஃப் எக்ஸ்பிரஸ் பண்றதுக்காக இரு, மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக இருக்காதுன்ற ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அந்த ஒரு வார்த்தையை பார்வதி இன்னும் கொஞ்சம் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா நல்லா இருக்கும். ஒரு ஒருத்தவங்கள்ட்டையும் போய் நான் இப்படிதான், நான் கெட்டவல்ல கெட்டவல்லன்றாங்க. அடுத்த நாள் டாஸ்க் வர்றப்ப ஆமா நான் கெட்டவதான் அப்படின்றப்போ பார்வதியுமே பயங்கர டபுள் ஸ்டாண்டர்டாக தான் நமக்கு தெரியுறாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை நோட் பண்ணோம் அப்படின்னா, திவாகர் எந்த இடத்துலையுமே நாமினேட் செய்யவோ ஓட் செய்யப்படலை அப்படிங்கிறத நமக்கு ஒரே ஆச்சரியம். ஏன்னா தலைவன் போன வாரம் ஃபுல்லா நெகட்டிவ் ஷேர்ல இருந்தாப்புல இந்த வாரம் ஃபுல்லா வினோத்தோட சேர்ந்து அப்படியே ட்ராக்கே மாறி திவாகரை வேற ஒரு இடத்துல எடுத்துட்டு போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. சொல்லப்போனால் பார்வதி கிட்ட தங்கச்சி தங்கச்சின்னு பழகிட்டு இப்போ நீ போய் ப்ரொபோஸ் பண்ற மாதிரி இந்த லவ்வர்னு சொல்றப்ப சிரிக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் அருவருக்கத்தக்க ஒரு விஷயமா இருந்தது. ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து ஜஸ்ட் பிராங்க், இது ஒரு கண்டென்ட் தானே அப்படின்னு சொல்லி முடிக்கிறாப்புல. ஆனா பா திவாகர் இந்த வாரம் ஒரு சேஃப் ஜோன்ல இருந்தாருங்கிறது எவ்வளவு பேர் வந்து ஃபீல் பண்ணி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. சபரிக்கும் கனியக்காவுக்கும் முகத்திரை கிழிக்கப்பட்டது அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னேன். ஏன்னா நம்ம போன வாரம் ஃபுல்லாக பேசிட்டு இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, கனியக்காவோட கண்ட்ரோல்ல இருக்குது இந்த bigg boss. சொல்ல போனா நேற்று எபிசோட் முழுக்க முழுக்க அதை பத்தி தான் பேசியிருந்தோம். அன்பு கேங் அப்படின்ற ஒன்று உருவாகுது அப்படின்னு சொல்லியிருந்தாலே அது வந்து சீசன் ஃபோர்ல அன்பு கேங் குரூப்பிசம்ன்ற வார்த்தையெல்லாம் அப்பதான் உருவாச்சு. ஸோ அந்த ஒரு குரூப்பிசம் அப்படிங்கிற வேர்டை திரும்ப இப்போ ஒன்பதாவது சீசன்ல எடுத்து வந்தா கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் கழிச்சு, அது யாருனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனியக்கானால. ஸோ இன்னைக்கு எந்திரிச்சு இந்த ஒரு கேம் அந்த மாஸ்க் அப்படிங்கிற ஒரு டாஸ்க் விளாண்டாங்களா, அந்த டாஸ்க்ல யார் உங்களை அதிகம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணா, எதுக்கு இப்படி ஒரு டர்ட்டியான கேம் விளாண்டீங்க அப்படின்னு கேட்குறப்போ எல்லாருமே கனியையும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சபரியையும் தான் சொல்றாங்க. ஸோ கனி சொல்றதை கேட்டு கனி சொல்றதை கேட்டு கனி அக்கா வந்து ஒரு நல்ல அம்மா மாதிரி, கனி அக்கா ஒரு அக்கா மாதிரி, கனி அக்கா கனி அக்கா கனி அக்கானா இப்போ கனியை வந்து எல்லாம் நல்லவங்கன்னு சொல்றதுக்கு நீங்க எதுக்கடா விளாட வரீங்க அப்படிங்கிற ஒரு கோவம் vijay sethupathi இருந்தது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா சபரி சபரி வெளியில வந்து பிக் பாஸ்லேருந்து எலிமினேட் ஆனவங்களை வச்சு ரோஸ் பண்ணக்கூடிய ஒரு ஷோ பண்ணிருந்தார் விஜய் டிவில. அப்போ சபரிக்கு இன் டீப்பாக தெரியும் இந்த கேம் எப்படி விளாடணும்னு சொல்லி. ஸோ சபரி சொல்றதெல்லாம் கேட்டு பிரெயின் வாஷ் ஆனதெல்லாம் உங்க தப்பு, அதை விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் பிரெயின் வாஷ் பண்றாங்கன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா. ஸோ அதை லிட்டரலி இன்னைக்கு ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமா இருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த கனியும் சபரியும் தான் இந்த வீட்டுக்கான கண்ட்ரோல்டாக இருக்காங்க அப்படின்னாங்க. ஃபைனலாக vijay sethupathi வார்த்தை சொல்லி முடிச்சார். இந்த மாஸ்க் அப்படிங்கிற டாஸ்க் வச்சு எதுக்குன்னா வயலண்ட்டாக ஃபிசிக்கலாக வயலண்ட்டாக ஒரு கேம் இருக்கும், இது மூலமாக நிறைய கண்டென்ட்டுகள் கிடைக்கும், சண்டை வரும், அந்த சண்டை அடுத்த வாரம் வரையும் போகும், இந்த அந்த ஒரு கண்டென்ட்டே வந்து ஒரு வாரம் இழுத்துட்டு போகலாம்னு அவங்க நினச்சி தான் இந்த மாஸ்க் அப்படிங்கிற டாஸ்க் வச்சாங்க. இந்த மாஸ்க் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பொம்மை அப்படிங்கிற பேரில் வரும். சரி இந்த மாஸ்க்னு வச்சு பார்ப்போம், இது செல்ஃப் எடுக்கல அப்படின்னா பொம்மைன்னு வச்சுக்கோன்னு சொல்லி முடிவு பண்ணாங்க போல. அதனால மாஸ்க்கும் செல்ஃப் எடுக்கல. ஆனால் அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எதுக்குடா இந்த கேம் வந்து நீங்கள் விட்டு கொடுத்து விளாண்டிங்கன்னு கேட்குறப்போ, இல்லை சார் இவன் மேலே வரட்டும், இல்லைனா இவன் வந்து ஒரு டேஞ்சர் ஜோனில் இருக்கான், இப்படி எது சொல்லியிருந்தாலும் நம்ம வந்து அதை வந்து ஏற்றுக்கலாம். ஆனால் அவங்க சொன்னது என்னன்னா நல்ல சாப்பாடு ஃபீஸ்ட்டு நீங்கள் டின்னர் சொன்னீங்கன்றப்போ ஒரு கோவமே வந்துருச்சு. சோத்துக்காக ஏன்டா விளாட்றீங்க, நீங்கள் வர்றது கேமுக்காக, சோறு எப்படியா இருந்தாலும் கிடைச்சிடும்ல. ஸோ எப்படி பார்த்தாலும் எவ்ரி சாட்டர்டே அண்ட் சண்டே உங்களுக்கு வந்து vijay sethupathi எபிசோடில் வெளியில இருந்தால் உங்களுக்கு வந்து நான்வெஜ் அண்ட் வெஜ் வந்து வரும். நல்ல எப்படி சொல்கிறேன், நல்லா ஃபஸ்ட் கிளாஸ் ஃபுட்டு வருது. இது இல்லாமல் உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய ஷாப்பிங்கு நீங்கள் வந்து சிக்கனோ மட்டனோ எது வேணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்ல. ஒரு ஒரு சாப்பாட்டுக்காக எப்படி ஒருத்தவங்களோட ஒரு கேமையோ ஒரு கெரியரையோ க்ளோஸ் பண்ணுறீங்கன்ற ஒரு கோவம் இன்னைக்கு vijay sethupathi இருந்தது. அப்படியாப்பட்ட ஒரு ரோஸ்ட்டுகளும் இருந்தது. இன்னும் எபிசோட் ஜஸ்ட் கலவை தான். ஒரு ஒருத்தவங்கள்ட்டையும் கேள்வி கேட்டு ஒரு ஒருத்தவங்கள்ட்ட பதில் சொல்லி அவங்க என்ன நினைக்கிறீங்க உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்கன்ற மாதிரி இருந்ததே தவிர இதை தாண்டி இந்த வாரங்களில் நடந்த முக்கியமான விஷயங்களை எடுத்து ரோஸ்ட் பண்ணுறதோ இல்லைன்னா முக்கியமான விஷயங்களை எடுத்து அட்டென்ஷன் பண்ணுறதோ இல்லை. சொல்லப்போனால் அரோராவை பண்ணல, ஆதிரையை பண்ணலை, உள்ள எஃப்ஜேவை பண்ணலை, இன்னொரு நேரம் துஷாரோட கேப்டன்சியாக பிடிக்கப்பட்டது அப்படிங்கிற பல விஷயத்தை பேசணுமே, அதை ஏன் பேசலை அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் விடுங்க, vijay sethupathi யே பேசலை நம்ம ஏன் பேசணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்த டீமே முடிவு பண்ணிட்டாங்க தீபாவளின்றதுனால பேச வேணாம் அப்படின்னு. பட் இப்படியே விட்டா இந்த சீசன் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மகா மண் மட்டமாக இருக்குது, உள்ள க கண்டென்ட் கொடுக்குறோன்ற பேரில் ரொம்ப ஆக்வர்டாக கிரிஞ்சாக பிஹேவ் பண்ணுறாங்கன்ற பேர்லாம் இருக்குது. இதையும் தட்டி கேட்கலாம், இன்னும் அப்படி தான் இருப்பாங்கன்ற ஒரு விஷயமும் நம்ம இனிமேல் புரிஞ்சுக்கணும். இந்த bigg boss வீட்லேருந்து இந்த வாரம் தீபாவளி ஸ்பெஷலாக வெளியேற்றப்பட்ட நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்சரா சிஜே அவர்கள் தான் வெளியேற்றப்பட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அவங்க வெளியேறதும் நல்லா தான். ஏன்னா அந்த வீட்டுக்குள்ளே இருந்துமே அவங்களோட வாய்ஸ் வாரத்துக்கு ரெண்டு நாள் தான் கேட்கும், மீதி மூணு நாள் வந்து கேட்கவே கேட்காது. அப்படின்ற பட்சத்தில் அவங்க வெளியில இருந்தாலாச்சும் அவங்களோட ப்ரொஃபஷனை கெரியரை கொஞ்சம் கண்டினியூவாக பார்க்கலாம். ஏன்னா உள்ளே போனதுலேருந்து லிட்ரலி அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் இன்வால்வ் இல்லையோ இல்லைனா வந்து அவங்களுக்கு விருப்பம் இல்லையோ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஃபிசிக்கல் டாஸ்க்லேருந்து எல்லாத்துலேயுமே அவங்க ஒரு டாஸ்க்கான காஸ்டியூம் போட மாட்டாங்க, அதே நேரம் ஒரு சண்டை நாங்கள் நின்று அதை வந்து தடுக்க மாட்டாங்க, நின்று வேடிக்கை பார்ப்பாங்க. ஸோ அது வந்து அங்கே தேவையே கிடையாதுன்ற பட்சத்தில் அப்சரா வெளியில் வர்றது ரொம்ப நல்லது. ஸோ இந்த வாரம் வெளியேற்றப்பட்ட நபர் அப்சரா. அதே நேரம் உள்ள வந்து சில வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்கள் தீபாவளி ஸ்பெஷலாக உள்ளே போகலாம் அப்படிங்கிற மாதிரியான சில கருத்துக்களும் சில கணிப்புகளும் இருக்குது. ஒருவேளை அப்படி போனால் யார் யாரெல்லாம் உள்ளே போகிறாங்க அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஸோ இன்னைக்கு நம்ம பார்வதி அக்கா அழுதாங்கல்ல, சாட்டர்டேனா கம்பல்சரி அழுவேன் அப்படின்ற பட்சத்தில் அக்கா இன்றைக்கும் ஒரு அழுகையை போட்டிருக்கு. அந்த அழுகை யாருனாலும் பார்த்தீங்கன்னா திவாகரனால வந்திருக்கு. ஸோ திவாகருக்கும் பார்வதிக்கும் மீண்டும் ஒரு பிளவு ஏற்பட்டிருக்கு. இந்த பிளவு எங்கே போய் முடியும் அப்படிங்கிறது தெரில. ஸோ நாளை எபிசோட் எப்படி பண்ண போகிறாங்கன்னு தெரில, அதை நம்ம வந்து ரிவ்யூ பண்ணுவோமா அப்படிங்கிறதும் தெரியல. எல்லாரையும் வந்து தீபாவளி சந்திக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட இன்ன எபிசோட் பற்றி உங்களோட கருத்து என்ன? vijay sethupathi இன்னைக்கு ஹோஸ்ட் பண்ணாரா, ரோஸ்ட் பண்ணாரா, இல்லை வேஸ்ட் பண்ணாரா அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட இன்னைக்கு பார்வதி தான் கன்னிங்கான ஒரு ஆளா, இல்லை கனி மற்றும் சபரி வந்து எக்ஸ்போஸ் செய்யப்பட்டாங்களா, உள்ள விக்கல்ஸ்லேருந்து எல்லாரும் யார் யாரெல்லாம் சேஃப் ஜோனில் இருக்காங்க, கலையரசனை மீண்டும் ஒரு மந்திரவாதின்ற ஒரு இடத்துல நம்ம vijay sethupathi எடுத்துட்டு வந்திருக்காரு.
இந்த bigg boss சீட்டில் யார் யாரெல்லாம் இன்னும் மாஸ்கோட, இன்னும் யார் யாரெல்லாம் சேஃப் ஜோனோட விளாண்டுட்டு இருக்காங்க, அப்சராக்கு பதிலாக வேற யார் வெளியேற்றப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோன்ற பல கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. இது மட்டும் இல்லாமல் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட அடுத்த எபிசோட்ல உங்களை வந்து பார்க்குறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம மாலை முரசு வைபை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.